ஹாய்ங்க, என் வீட்டில் மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி இப்படி தான் நடக்குமா? அது என்னென்னா, நம்ம வந்துட்டு சமைச்சு கொடுக்குறோம், ஹஸ்பண்ட்க்கு பிடிச்ச மாதிரி தான் எப்பவும் சமைக்கணும். இருந்தாலும் அவங்க ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க, இது வந்துட்டு பிடிச்ச ஃபுட்டு, இது வந்து பிடிக்காத ஃபுட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க பிடிக்காத ஃபுட்டுன்னு எது எதெல்லாம் வந்து வச்சுருக்காங்களோ அதில் இருக்க ரெசிபி தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காதே அப்படிங்கிறதால நம்ம அதிகமாக செய்ய மாட்டோம். இது மாதிரி தாங்க எங்கள் வீட்லேயும் நடக்கும். ஆனால் இப்போல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் ரொம்ப ஸ்மார்ட் ஆகிட்டாருங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ நான் அவருக்கு பிடிக்காத ஒரு சமையல் செய்ய போகிறேன் அப்படின்னா அவர் வந்துட்டு, இல்லையே நீ அன்றைக்கி ஒரு குழம்பு வச்சல அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாருங்க. என்ன இந்த குழம்பு செய்யணும் சொல்ல மாட்டார், செய்ய வேண்டாம்னு சொல்ல மாட்டார். நம்மளுக்கு என்ன தோணும், ஓ நம்ம அன்றைக்கி வச்ச குழம்பு நல்லா இருந்துச்சு போல், அதனால தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஆசை ஆசையாக செஞ்சு கொடுத்துருவோம். அப்புறமா தான் யோசிச்சாதான் புரியும், ஓ இவங்க நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க, நம்ம வந்துட்டு எங்கே இவங்களுக்கு பிடிக்காத இந்த ரெசிபியை செஞ்சிட போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னைக்கு செஞ்ச குழம்பு பிடிச்சிருக்கு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், ஓ நம்ம செஞ்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு போல, நம்ம ஹஸ்பண்ட் திரும்ப திரும்ப கேட்குறாரு சொல்லிட்டு நம்மளும் ஒரு க்யூரியாசிட்டியில் செஞ்சு கொடுத்துருவோம். என்னம்மா நடிக்கிறாங்க பாருங்க. இது நான் மட்டும்தான் இப்படியா, இல்லை நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களா, இல்லை உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நடக்குதான்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. எனக்கு நான் நிறைய டவுட்டுங்க, நம்ம மட்டும் தான் இப்படி பண்ணுறோமான்னு சொல்லி. ஓகேங்க, சிம்பிளாக இன்றைக்கி பொட்டேட்டோ ஃப்ரை அண்டு முருங்கைக்கீரை சாம்பாரோட முடிச்சாச்சுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு புட்டு, பழம். எனக்கு வந்து பழம் பிடிக்கும், அவருக்கு வந்துட்டு பழம் பிடிக்காது என்னோடய ஹஸ்பண்ட்க்கு, அதனால் அவருக்கு வச்சு கொடுக்கல. அவ்வளோதாங்க, லஞ்ச் பாக்ஸ் முடிஞ்சிச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல்.